Hi friends, welcome to Kavi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக சாப்பிட வேண்டிய ஒரு சைட் டிஷ்ஷு. ஒயிட் ரைஸ் எல்லா வித சாதத்துக்குமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டலாம். கடுகு உளுந்து சீரகம் நல்லா பொரியட்டும். 4 பூண்டு தோல் உரித்து நச்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டலாம். ஒரு நிமிஷம் மட்டும் பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பொரியட்டும். 4 பச்சை மிளகா நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகாவும் போட்டுடலாம். உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மினிமம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம், கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மினிமம் சைஸ் வாழைப்பூ க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடிசாக. இப்போ இந்த வெங்காயத்திலே போட்டுடலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தண்ணி எதுவும் இப்போ ஊற்ற தேவையில்லை. இதுக்கு தேவையான 3/4 ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றவே இல்லை. இப்போ இந்த வாழைப்பூ வேகிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். 4 பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இந்த பூண்டையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தட்டை திறந்து பார்க்கலாம். வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இந்த வாழைப்பூவில் போட்டுடலாம். பூண்டுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். 200 கிராம் பாசிப்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பாசிப்பருப்பையும் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கிண்டணும்னு அவசியம் கிடையாது. வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட் அருமையாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான வாழைப்பூ கூட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.